கர்த்தர் நம்மோடு கூட இடைபடுவதற்கு ஏழு காரியங்கள் எனக்கு தெரிஞ்சு வேதத்துல ஏழு காரியங்கள், ஏழு ஸ்டாண்டர்ட் இருக்கு கர்த்தர் நம்ம கூட பேசுறதுக்கு. அதாவது அதுதான் ஃபர்ஸ்ட் ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட்லயே இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, தேவன் முகமுகமாய் பேசுவது. கர்த்தரோடு கூட இப்ப மோசே பேசினாருல்ல, இதான் இருக்கிறதுலயே டாப் மோஸ்ட். அவர் சொல்றாரு, ஒரு சிநேகிதனோடு கூட பேசுகிறதை போல நான் என்ன செய்யறேன், அவனோடு கூட பேசுகிறேன். இது டாப் மோஸ்ட் நம்பர் ஒன். இதை விட கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் குறைவா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த ஸ்டாண்டர்ட்ல நம்ம எப்படி பாக்குறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவருடையதான சத்தத்தை நாம் கேட்கிறோம். சத்தத்தை கேட்கக்கூடிய ஒரு அனுபவம் இருக்கும். அதாவது சாமுவேல் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டான், ஒரு அனுபவம் இருக்கிறது. அவருடைய சத்தம் இடி முழக்கத்தை போல எனக்கு கேட்டது அப்படின்லாம் இருக்கிறது. இது ரெண்டாவது, இன்னும் கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் குறைவு. அதுல அதை விட கொஞ்சம் குறைவு அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, கர்த்தர் நம்மோடு கூட ஆஹ் வசனத்தின் மூலமாக பேசுவது, பிரத்யேகமாக எனக்குன்னு அந்த வசனம், கர்த்தர் ஒரு வசனத்தை கொடுத்து பேசுவது. இது மூன்றாவது ஸ்டாண்டர்ட். கர்த்தர் நம்மோடு கூட பேசுறது ஆவிக்குரிய ஸ்டாண்டர்ட். கர்த்தர் என் கூட பேசினாருங்கிறதுக்கு எனக்கு இருக்கக்கூடியது. அதுலயே நாலாவது ஸ்டாண்டர்ட் ஒண்ணு இருக்கு. என்னன்னா, கர்த்தர் தீர்க்கதரிசிகளை கொண்டு பேசுதல். இப்ப நீங்க சபைக்கு வரும்பொழுது பல நேரங்கள்ல ஊழியக்காரர்கள் உங்களோடு கூட பேசுகிறார்கள். அந்த நேரத்துல தீர்க்க தரிசனமான வார்த்தைகள் உங்களுக்கு வருகிறது, அவங்க மூலியமா வருது. கர்த்தர் என் கூட நான் ஒரு கேள்வியோட வந்தேன், கர்த்தர் என்கிட்ட என்ன செய்யறாரு, ஒரு பதில் கொடுக்கிறாரு அப்படின்னு ஒரு நிச்சயத்தோட போறோம். கர்த்தர் அதை வாக்கு பண்றாரு, இப்படிலாம் சொல்றோம் இல்லையா? இது ஒரு ஸ்டாண்டர்ட். இதுக்கு அடுத்த ஸ்டாண்டர்ட் ஒண்ணு இருக்கு. அது என்னன்னா தரிசனம். தரிசனம் பார்க்கறதுன்னு சொல்றாங்க இல்லையா? எனக்கு ஆண்டவர் ஒரு தரிசனத்தை காட்டினாரு அப்படின்னு சொல்லி சில காரியங்கள் இருக்கிறது. இது அதை விட கொஞ்சம் குறைவான ஸ்டாண்டர்ட். ஏன் இது நான் குறைவான ஸ்டாண்டர்ட் அப்படின்னு நம்ம சொல்றோம்னு சொன்னா, இது ஒவ்வொன்றும் தேவனோடு கூட நெருங்கி போகிறதான ஒரு அனுபவம். எவ்வளவுக்கு எவ்வளவு கிட்ட போறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீங்களும் தேவனும் மட்டும் இருப்பீங்க. நடுவுல யாரும் இன்டர்ஃபர் ஆக மாட்டாங்க. அதுல எப்ப தீர்க்கதரிசி இன்டர்ஃபர் ஆகிறாரோ அந்த இடத்துல தேவனுக்கும் உங்களுக்கு நடுவுல ஒருத்தர் வந்துட்டாருன்னு அர்த்தம். ஏன் தரிசனம் அதுக்கு கீழே வருதுன்னா, பல தரிசனங்கள் உங்களுக்கு தெரியாது, விளக்கத்தை யார்ட்டையாவது கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. இப்படி ஒரு தரிசனம் எனக்கு வந்துச்சு, எனக்கு என்னன்னே தெரியல, எனக்கு புரியல அப்படின்னு கேட்கணும் பாத்தீங்களா? அப்ப இன்னொரு மனுஷன் உள்ள வந்து என்ன ஆகுறாரு, இன்டர்ஃபர் ஆகிறார். இன்டர்ஃபர் ஆகும் போது அவர் தப்பா சொல்வதற்கும் என்ன இருக்கு, வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவருடைய ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட்னு ஒண்ணு இருக்கு. அதனாலதான் எப்பவுமே நம்ம இன்னும் நெருங்கி போய் நம்மளும் கர்த்தரை மட்டும் இருக்கிற இடத்துக்கு வந்துடணும். அதுதான் பெஸ்ட். அதாவது ஊழியக்காரங்க இன்னொரு ஆள் நான் வேணான்னு சொல்லல, அது ஒண்ணு. ஒரு காலகட்டத்துல நமக்கு அம்மா சாப்பாடு ஊட்டி விடுறதுங்கிறது ஒரு கான்செப்ட் இருக்கு. அதே தான் வாழ்நாள் ஃபுல்லா வச்சுக்க கூடாது. அன்புல ஊட்டுறது வேற. அதாவது ஒரு பீரியடுக்கு அப்புறம் நான் எடுத்து சாப்பிட்றவனா என்ன செஞ்சிடுறேன், மாறிடுறேன். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் நான் ஊட்டுறவனா மாறிடுறேன் இல்லையா? அதான் அந்த ஸ்டாண்டர்ட் சொல்றேன். அப்புறம் தரிசனம், தரிசனத்துக்கு அடுத்து அடுத்த ஸ்டாண்டர்ட் அதோட கொஞ்சம் என்னன்னா சொப்பனம். நிறைய பேர் சொப்பனம் பார்ப்பாங்க பாருங்க. இந்த சொப்பனம் யார் வேணாலும் பார்க்கலாம். நேபுகாத்நேச்சாரும் பார்ப்பாரு, பார்வோனும் பார்ப்பாரு, அப்புறம் யோசேப்பும் பார்ப்பாரு, யார் வேணாலும் பார்க்கலாம். சொப்பனம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. கடைசியா ஒண்ணு இருக்கு, அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது எதுலயுமே ஒரு குரூப்பு கிட்ட ஆண்டவர் பேசுறதுக்கு வழி இல்லை, ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருக்கீங்க அப்படின்னு சொன்னா கழுத வழியாவும் கர்த்தர் பேசுவார். என்ன சொன்னாலும் ஒரு ஆளுக்கு என்ன செய்யாது, ரொம்ப தூரத்துல இருப்பாங்க ஆண்டவரை விட்டு. ஆண்டவர் வந்து அவங்கள்ட்ட முகமுகமா பேச நினைப்பாரு, பேச முடியாது. சத்தத்தை கேட்கிற இடத்துல இருக்காது. இந்த சத்தத்தை ஏன் கேட்கிற இடத்துல நம்ம இல்லைன்னா, பல நேரத்துல நீங்க பாத்திருப்பீங்க, இந்த எஃப்எம் ரேடியோ எல்லாம் கேட்கும் போது பாருங்க, அந்த ஒரு நம்பர் கொடுப்பாங்க, ninety eight point three, ninety eight point four அப்படி கொடுப்பாங்க. அந்த நம்பருக்கு வர வரைக்கும் நமக்கு வெறும் சவுண்டு தான் கேட்கும், சவுண்டு தான் இருக்கும், கர்ன்னு ஒரு சவுண்டு. அந்த நைன்டி எயிட் பாயிண்ட் ஃபோர் கிட்ட அவன் சொல்ற நம்பருக்கு வந்த உடனே அது நமக்கு பாட்டாவோ மெசேஜாவோ கேட்கும், தெளிவா கேட்கும். அப்போ கர்த்தரிடத்துல அந்த இடத்துக்கு நான் வர வரைக்கும் எனக்கு சவுண்டு தான் என்ன செய்யாது, கேட்காது, ஒரு மாதிரி இருக்கும். கிட்ட வந்தாதான் கேட்கும். டிஸ்டன்ஸ் பிட்வீன் நமக்கும் காடுக்கும் நடுவுல இருக்கிறது. சோ இந்த ஏழு ஸ்டாண்டர்ட், இந்த ஏழு ஸ்டாண்டர்ட்ல நாம ஒவ்வொரு நாளும் எப்பவுமே நம்ம என்ன நினைப்போம் தெரியுமா, இந்த கழுத வழியா பேசுறதுதான் ப்ரிஃபரபிளா நினைப்போம். இல்லைங்களே, நாங்க அப்படி நினைக்கலையே. நம்ம பல நேரங்கள்ல அடையாளங்கள் சொல்றோம், பாத்திருக்கீங்களா? அடையாளத்தை கேட்போம், அதை செய்வோம். நான் இது வர்றதுக்குள்ள, மழை பெய்யறதுக்குள்ள, அந்த இடத்துக்கு போறதுக்குள்ள, இன்னைக்கு ஏதாவது ஒண்ணு எனக்கு இப்படி, இந்த அடையாளத்தை நாம் கேட்கிறது தவறல்ல. கிதியோன் கேட்டிருக்கிறாங்க, எல்லாரும் அடையாளம் கேட்டிருக்காங்க, அது ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்ல. ஆனா அதெல்லாம் தாண்டி நம்ம தேவன் என்கிட்ட சொன்னாரு, கர்த்தர் என் கூட பேசினார், இது எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. ஏன்னா பல நேரங்கள்ல கர்த்தர் எனக்கு அடையாளம் கொடுத்தாரு, ஆனா நடக்கலன்னு நம்ம சொல்றோம். ஏன்னா அந்த அடையாளம் கர்த்தர் கொடுத்தா இல்லையா நமக்கு தெரியாது. சில நேரத்துல சொப்பனம் பாருங்க, கர்த்தர் கொடுத்துதான் வரணும்னு இல்ல, தொல்லையின் திரட்சியினாலும் சொப்பனம் வரும். அதனால இது எல்லா ஸ்டாண்டர்டோட பெஸ்ட் என்னன்னா, நீங்கள் தேவனோடு கூட முகமுகமாக கிட்ட போகணும், வாஞ்சிக்கணும். அப்ப அந்த கிட்ட போகும்போது நடக்கக்கூடிய ஸ்பிரிச்சுவல் அனுபவத்துல ஒண்ணு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க அவரோட பேசும்போது அவர் உங்களோட கூட பேசினார்ன்றதுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் முகத்தில் இருக்கிற பிரகாசம் என் முகத்தில் வீசும், பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. இந்த இடம் அப்ப கர்த்தர் என் கூட பேசினாருங்கிறத நான் சொல்றதை விட, இப்ப மோசே வந்து சொல்லல, வசனம் சொல்லுது, அவன் முகம் பிரகாசித்திருப்பதை அவன் அறியாதிருந்தான். ஆனால் ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லோரும் மோசேயை பார்க்கும்போது அவன் முகம் பிரகாசித்திருப்பதை கண்டு சமீபத்தில் சேர பயந்தார்கள். இவங்களுக்கு தெரியுது கர்த்தர் அவங்க கூட பேசுறாரு, இவங்களுக்கு தெரியுது அவன் முகம் பிரகாசிக்குது. நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்டை நம்ம தான் எப்பவுமே போக்கஸ் பண்ணி நம்ம வெளிப்படுத்தணும். அது ஒரு காலகட்டத்துல இருக்கும், ஊழிய ஆவிக்குரிய வாழ்க்கையில இருக்கும், ஊழியத்துல கூட இருக்கும். நீங்க அப்படியே கொஞ்சம் கர்த்தர் உங்கள்கிட்ட அந்நிய பாஷை பேசி சில காரியங்கள் ஸ்பிரிச்சுவலி ஆரம்பிக்கும் போது, சில வசனங்களை வாசிக்கும் போது, வெளிப்பாடுகள் கிடைக்கும் போது, சில காரியங்கள் கர்த்தர் உங்ககிட்ட பேசும்போது நீங்க அதை யார்கிட்டயாவது ஷேர் பண்ணி கர்த்தர் என்கிட்ட இப்படிலாம் சொல்றாருன்னு உங்களுக்கு சொல்றதுக்கு என்ன செய்யும், ஒரு ஆசை இருக்கும், வாஞ்சை இருக்கும். உண்மை அது வந்து நார்மல். நம்ம ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல வளரும் போது அப்படித்தான். எனக்கு இப்படி ஒரு வெளிப்பாடு கிடைச்சிச்சு, நம்ம ஷேர் பண்றோம். ஒரு செய்தியை ஆண்டவர் கொடுக்கும் போது அந்த செய்தியை ஜனங்க கேட்டுட்டு வந்து நல்லா இருக்குதுன்னு சொல்லணும்ன்ற ஒரு தாட் வந்து ஒரு பிரசங்கியாருக்கு இருக்கும், அது உண்மை. ஆனால் இது எல்லாத்த விட நல்ல ஸ்டாண்டர்ட் என்னன்னா, நான் பிரசங்கம் பண்ணதுல எனக்கு ஒண்ணுமே தெரியாது, ஆனா அவர்களுக்கு தெரிந்திருக்கும்.
அவங்க சொல்லுவாங்க, இந்த நீங்க பேசும்போது இப்படி இருந்துச்சு. அவங்க சொல்லுவாங்க, கர்த்தர் உங்க மூலியமா எனக்கு ஒரு தீர்க்க தரிசனம் உரைச்சாரு. அவங்க சொல்லுவாங்க, கர்த்தர் உங்க கூட இருக்கிறத எங்களால பார்க்க முடியுது. இந்த ஸ்டாண்டர்டுக்கு தான் நம் ஆவிக்குரிய வாழ்க்கை வர வேண்டும். அப்ப மோசே கர்த்தரோடு கூட பேசின போது அவன் முகம் பிரகாசித்தது அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பிரகாசத்திற்கு காரணம் என்ன? அதான் ரொம்ப முக்கியம். இப்ப மோசேயும் கர்த்தரும் ரெண்டு இடத்துல, அதாவது ஒண்ணு பழைய ஏற்பாட்டுல பேசுறாங்க, இன்னொன்னு புதிய ஏற்பாட்டுல பேசுறாங்க. வாசிங்க, மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் ரெண்டு மூன்று வசனங்களை வாசிங்க.
அவர்களுக்கு முன்பாக மறுரூபமானார். அவர் முகம் சூரியனைப் போல பிரகாசித்தது. அவர் வஸ்திரம் வெளிச்சத்தைப் போல வெண்மையாயிற்று. அப்பொழுது மோசேயும் எலியாவும் அவரோடே பேசுகிறவர்களாக அவர்களுக்குக் காணப்பட்டார்கள்.
இப்ப மோசேவும் இயேசுவும் பேசக்கூடிய ரெண்டு சம்பவங்கள், பழைய ஏற்பாட்டில் ஒன்று, புதிய ஏற்பாட்டில் ஒன்று. காலகட்டம் வேறு, பேசுற ரெண்டு பேரும் ஒரே ஆள் தான். அங்கேயும் மோசே தான், இங்கேயும் மோசே தான். அங்கேயும் மோசே கிட்ட பேசுனது இயேசு தான், பிதாவாகிய தேவன் கிடையாது. ஏன்னா வசனம் தெளிவா சொல்லிட்டு, மனுஷன் ஒருவனும் ஒரு காலம் அவரை கண்டதில்லை. அப்ப முகமுகமா மோசே பார்த்தது யாருன்னா இயேசு கிறிஸ்துவை தான் பார்த்திருக்கிறார் அந்த இடத்துல. ஏன்னா வசனத்தின்படி பிதாவாகிய தேவனை அவன் பார்க்கல. அப்படி இருக்கும் பொழுது பழைய ஏற்பாட்டில் இயேசுவை அவன் பார்க்கிறான், புதிய ஏற்பாட்டிலும் இயேசுவை அவர் பார்க்கிறார், மோசே பார்க்கிறாரு. ரெண்டும் ஒரே சம்பவம் தான். அங்கேயும் முகம் பிரகாசிக்கிறது. ஏன் பிரகாசித்தது அப்படிங்கிறதுக்கான விளக்கம் அங்க இல்ல. மோசே மலைக்கு மேல போறாரு, பேசுறாரு, அவர் முகம் பிரகாசிப்பது கர்த்தரோடு கூட பேசினதுனாலே, கர்த்தர் அவனோடு கூட பேசினதுனாலே அவன் முகம் பிரகாசித்தது அப்படின்னு சொன்னா அந்த பிரகாசத்திற்கான காரணம் என்னன்னு சொல்லல. பேசினாரு, பிரகாசிச்சுச்சு, அவ்வளவுதான் இருக்கு. ஆனால் இப்பொழுது அதற்கான பதில் புதிய ஏற்பாட்டில் வருகிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் ரெண்டு மூணு வசனத்துல குறிப்பா இரண்டாவது வசனம் சொல்லுது, அவர்களுக்கு முன்பாக அவர் மறுரூபமானார், அவர் முகம் சூரியனை போல பிரகாசித்தது. ஃபர்ஸ்ட் அவர் முகம் எப்படி இருந்துச்சா? சூரியனை போல பிரகாசித்தது. இந்த பிரகாசம் தான் அவன் முகத்தில் வீசியச்சு. அவன் முகம் ஏன் அங்க பிரகாசமா இருந்தது அப்படின்னு கேட்டா, இவர் முகம் பிரகாசிக்கிறது. என்ன மாதிரி பிரகாசிக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த போலங்கிற வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, போல் போல. பைபிள்ல இந்த போல் போலங்கிற வார்த்தை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கர்த்தருடைய ஆக்சுவல் காரியத்தை எழுத முடியாது. கர்த்தருடைய அந்த அவர் அவருடைய மகிமை எதுவுமே ஆக்சுவலா உள்ளதை அப்படியே எழுத முடியாது. ஏன்னா அதுக்கு ஈக்குவலான ஒண்ணு இங்க இல்லவே இல்லை. அதை எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு வேர்டே கிடையாது. அப்ப அதை எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு பூமியில இருக்கிற எதையோ ஒன்ன வச்சு தான் கம்பேர் பண்ணி எழுத வேண்டியிருக்கு. காடோடைய இப்போ நம்ம சொல்லும் போது சொல்றோம்ல, அவர் வெண்மையும் சிவப்புமானவர் அப்படின்னு சொல்றோம்ல, இந்த வெண்மையும் சிவப்புமானவர்னு சொல்ல முடியுது. ஆனால் பார்வைக்கு வஜ்ரக்கல்லுக்கும் பதுமராகத்துக்கும் ஒப்பாக இருந்தது. ஏன் அந்த ஒப்பாகனா, அவர் முகத்தின்படி அந்த கான்செப்ட் அப்படியே எழுதுறதுக்கு இங்க வார்த்தை இல்லை, எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு இங்க வார்த்தையே கிடையாது. ஏன்னா அவர் அதெல்லாம் தாண்டி பியாண்ட் the லிமிட்ல இருக்காரு. அப்ப அவரை எக்ஸ்பிளைன் பண்ணா வேற வழியே இல்லை, அதை விட கீழான எதையோ ஒண்ணு சொல்லித்தான் நான் என்ன செய்ய வேண்டியிருக்கு, எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியிருக்கு. அப்போ மத்தேயு எழுதுறாரு, அவர் முகம் எப்படி இருந்துச்சா, சூரியனை போல பிரகாசித்தது. சூரியனை போலதான் பிரகாசிச்சது. ஆனா ரியலா அவர் முகம் அதை விட பிரகாசம். இவர் அவருக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், சூரியனை மாதிரி இவர் முகம் பிரகாசிக்குதுப்பா. ஆனா அவர் முகம் என்ன கேட்டா என்ன சொல்றேன்னா, சூரியனை பார்க்கிறது தான் பிரகாசிச்சிருக்கோம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இவர் சூரியனே உண்டாக்கினவர், சிருஷ்டி கர்த்தர். இவர்கிட்ட தான் சூரியனுக்கே ஒளி வந்திருக்கும். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரத்துல பதினாறாவது வசனம் நினைக்கிறேன், வாசிங்களேன். ஒன்று பதினாறு வாசிங்க.
தமது வலது கரத்திலே ஏழு நட்சத்திரங்களை ஏந்திக் கொண்டிருந்தார். அவர் வாயிலிருந்து இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் புறப்பட்டது. அவருடைய முகம் வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனைப் போலிருந்தது.
வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனை போல இருந்தது. வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியன். அது இன்னும் பாருங்க, வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியன்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலையில ஏழு மார்னிங் சூரியனை பார்த்திருக்கீங்களா? ஏழு மார்னிங் சூரியனை நம்ம பாக்குறோம். அந்த சூரியன் நீங்க பாருங்க, பிளசண்டா இருக்கும். நம்மளே சொல்லுவாங்க, காலையில கொஞ்ச நேரம் போய் எல்லாம் எங்க எங்க நில்லுங்க, சூரியன்ல நில்லுங்க, விட்டமின் டிக்கு இன்னமும் நல்லது எல்லாம் அப்படின்னு சொல்றாங்க. காலையில நில்லுங்க. சாயங்காலம் சூரியனை பார்த்திருக்கீங்களா? இந்த காலையில வரதுக்கு பேரு இளவேநீர்னு சொல்லுவாங்க. இளவேநீர்னு தமிழ்ல நல்ல ஒரு வார்த்தை இருக்குது. சாயங்காலம் வரது பார்த்திருக்கீங்களா? ரொம்ப மைல்டா ஆரஞ்சு கலர்ல இருக்கும், பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும். வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியன்னா மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு பார்த்திருக்கீங்களா? அதுவும் மே மாசத்துல பாத்திருக்கீங்களா? அதுவும் கத்திரி வெயில்ல பாத்திருக்கீங்களா? அப்படியே அப்படி போய் பாருங்க, இங்க நின்னு இந்த லைட்டையே பார்க்க முடியல என்னால, அந்த மாதிரி இருக்கு எல்இடி. ஆனால் சூரியன் எப்படி இருக்கும் பாத்துக்கங்க. மத்தியானத்துல ஒரு பன்னெண்டு மணிக்கு இருக்கிறதுலே உச்ச நிலைமையில கத்திரி வெயில்னு சொல்றதுல சவுதி அரேபியா பாலைவனத்துல இருந்து மேல பார்த்தா எப்படி இருக்கும், அதை போல ஒரு முகம் பிரகாசித்ததா. அந்த முகத்தை பார்த்த மோசேயின் முகமும் பிரகாசித்ததான்.